உங்கள் தினசரி உணவில் காய்கறிகளை சாப்பிடுவதால் போதுமான ஊட்டச்சத்து, நார்ச்சத்து கிடைக்கிறது. நோய்களின் அபாயத்தையும் குறைக்கலாம். உயர் இரத்த அழுத்தம், நீர் இழிவு, மலச்சிக்கல், மூல நோய் போன்றவற்றிலிருந்து நீங்கள் எளிமையாக விடுபடலாம். செரிமான ஆரோக்கியத்தையும் காய்கறிகள் மேம்படுத்தும். உடல் எடையை குறைக்கும். பொட்டாசியம் நிறைந்த காய்கறிகள் சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கும். கண் பார்வை மேம்படும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மூளையின் செயல்திறனையும் அதிகரிக்கும். எனவே தினசரி உணவில் காய்கறிகளை உண்போம். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவோம். மோட்டிவேஷன் லேம்ப் உடல் ஆரோக்கியத்தை குறித்து 100 வீடியோக்களை வெளியிட திட்டமிட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.